ஆட்டு கசாப்பு கடை, கோழி கடை, இப்படி வந்து பல கடைகள் இருக்கிறதுனால அதனுடைய ஜவ்வுகளை எல்லாம் வந்து அவங்க வந்து வெட்டி ரோட்லேயே நாய்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல வந்து வீசி பழகிட்டாங்க. அதனால நாய்களுக்கு வந்து உணவுப் பொருள் அதிகமாக இருக்கிற பகுதியாக இந்த நாற்பத்தஞ்சாவது வார்டு இருக்கிறதுனால அதிகமான நாய் ஒவ்வொரு தெருவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஐம்பது நாய்க்கு மேல் இருக்குது. மொத்தம் எழுநூற்றம்பது நாயிலிருந்து ஆயிரம் நாய் வந்து நாற்பத்தஞ்சாவது வார்டுக்குள்ளே இருக்குது.
நாற்பத்தைந்தாவது வார்டுடைய கவுன்சிலருடைய தந்தை சகோதரர் முத்து அவர்கள் தொடர்ச்சியாக சில பேட்டிகளை கொடுக்கிறார், வீடியோக்களை வெளியிடுகிறார். என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தி ஐந்தாவது வார்டுல இருக்கக்கூடிய தெருநாய் பிரச்சனைக்கு காரணம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இறைச்சி கடையும் பிரியாணி கடையும் தான் காரணம்னு சொல்லி தொடர்ச்சியா அவர் பேசிட்டு வர்றாரு. தெருநாய் பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா இந்த கடைகளை எல்லாம் காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போலியான பிம்பத்தை தொடர்ச்சியா அவர் சொல்லிட்டே வர்றாரு. இந்த நாற்பத்தி அஞ்சாவது வார்டுல தெருநாய் பிரச்சனை மட்டும்தான் இருக்குதா? பிஜேபி கட்சியினுடைய தெற்கு தொகுதியின் சார்பாக நாங்கள் கவுன்சிலர் அவர்களிடமும் கவுன்சிலருடைய தந்தை அவர்களிடமும் நாங்கள் கேட்கிறோம். இந்த பெரிய கடை வீதியில பதினைந்து ஆண்டுகளாக சரி செய்யப்படாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த பகுதியில பெரிய கடை வீதியில சுமங்கலி துணிக்கடையில இருந்து சிடிசி கார்னர் வரை இருக்கக்கூடிய முக்கியமான சாலை இந்த ரோடு, இங்க தார் சாலை போட்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் ரோடு போடவே இல்லை. இது வரைக்கும் இங்க ரோடு போடுறதுக்காக ஏதாவது ஒரு முயற்சி நீங்க எடுத்திருக்கிறீங்களா? மாமன்ற கூட்டத்துல பேசுறீங்களே, பதினஞ்சு வருஷமா இங்க ரோடு போடாம இருக்கிறாங்களே, நீங்க பதவியேற்று நாலு வருஷத்துக்கு மேல ஆகுது, இப்போ வரைக்கும் இந்த மக்களுக்காக இந்த இடத்துல ரோடு போடணுங்கிறதுக்காக ஆக்கப்பூர்வமா ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? இந்த பகுதியில பல்வேறு இடத்துல தெருவிளக்கு இல்ல, இரவு நேரங்கள்ல தெருவிளக்கு இல்ல, சரியா லைட் எரியாம எத்தனை இடங்களை மக்கள் அவதிப்படுறாங்க. அந்த சின்ன சின்ன சந்துல கூட சரியா சாக்கடை வலிக்கிறது இல்ல. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தூர்வாடுற சாக்கடைகளை சரியா எடுத்துட்டு போறது இல்ல. நடு ரோட்ல பல நாட்களா அங்க நாரி கிடக்குது. சரி செய்யறதுக்காக நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? இந்த பகுதிகளில் இன்னைக்கும் நீர் சரியா வர்றது கிடையாது. பல இடங்கள்ல உடஞ்சு ரோட்ல வீணா போகுது. மக்களுக்கு குடிக்கிறதுக்கு குடிநீர் இல்ல, ஆனா ரோட்ல அங்கங்க போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விரைவா சரி செய்யறதுக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? வெள்ளாண்டியம்மன் துறைங்கிற அந்த பகுதி முழுக்க முழுக்க ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதிக்குள்ள ஒரு நாளாவது மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு கவுன்சிலரா நீங்க பதவி ஏத்தீங்களே, ஒரு நாளாவது ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த பகுதிக்குள்ள நீங்க போயிருக்கிறீங்களா? பகுதி மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? பகுதி மக்களுடைய கழிவு நீர் வெளியே போக முடியாம அந்த ஏ அந்த அந்த பகுதிக்குள்ளேயே தேங்கி நின்று எத்தனை நாட்கள் சாக்கடை நாத்தத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? சரி செய்யறதுக்காக நீங்க ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? ஒண்ணு இல்லை. இந்த நாற்பத்தைந்தாவது வார்டு பெரிய கடை வீதியில அந்த மிஷின் வீதி அந்த சந்துக்குள்ள ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கரண்ட் கம்பம் கீழே விழுந்துச்சு. நைட்டு ஒரு மணிக்கு மேல ஆள் யார் மக்கள் யாரும் இல்லாத நேரத்துல அது கீழே விழுந்ததுனால மக்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டுச்சு. இல்லைன்னா பகல் நேரத்துல விழுந்திருந்தா எத்தனை மக்கள் அதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சரி, இரவு நேரத்துல அது விழுந்துருச்சு, அதை அப்புறப்படுத்துறதுக்கும் அதை சரி செய்யறதுக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஒரு கயிறுல போட்டு கட்டி வச்சிருக்கிறீங்க ஒரு கரண்ட் கம்பத்தை. எவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறீங்க. வீதி பகுதியில மிஷின் வீதியில செல்லாண்டியம்மன் துறைக்கு பின்னாடி, அஜந்தா மண்டபத்துக்கு பின்னாடி மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சு அதை சுத்திகரிப்பு செய்யறோம்னு சொல்லி ஒரு ஒரு நிலையத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்களே, அதனால பொதுமக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க தெரியுங்களா? குப்பைகளை சுத்தி சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஆலை எங்க வைக்கணும்? மக்கள் நடமாட்டம் இல்லாத, மக்கள் பகுதிகள் இல்லாத இடத்துல, ஒரு ஆள் ஆரவாட்டம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் அதை வைக்கணும். நீங்க பெருவாரியான மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு மத்தியில கொண்டு வந்து அதை சுத்திகரிப்பு நிலையத்தை வச்சு ஒரு நல்ல சோறு திங்க முடியலன்னு மக்கள் கதறாங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த குப்பை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வரக்கூடிய நாத்தம் குடலை புடுங்குதுன்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் அவ்வளவு கதறாங்க. எத்தனை ஆண்டுகளா சொல்றாங்க, இதை வேற இடத்துக்கு மாத்துங்க, வேற இடத்துக்கு மாத்துங்கன்னு கேட்கறாங்களே, ஒரு நாளாவது நீங்க அதுக்காக முயற்சி செஞ்சிருக்கிறீங்களா? இடத்துல இந்த நாற்பத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளோட எத்தனை இடத்துல ரோடு போடாம வச்சிருக்கிறீங்க, சாலை இல்லாம குண்டும் குழியுமா இருக்குது, அதை சரி செஞ்சிருக்கிறீங்களா? பக்கத்துல இருக்கிற பலகுடன் பகுதியில உள்ள லாஸ்ட் தள்ளி போனீங்கன்னா ஒரு கரண்ட் கம்பம் கூட இல்ல, ஒரு லைட்டு கூட எரியல. ஆறு மணிக்கு மேல போனாக்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போற மாதிரி அவ்வளவு இருட்டா இருக்குது. இந்த இடத்துல கஞ்சா, மதுன்னு எல்லா போதை பழக்க வழக்கங்களும் அங்க இருக்குது. மக்கள் குடியிருக்க முடியுமா அந்த இடத்துல எல்லாம்? அவ்வளவு மோசமான அங்க அசம்பாவிதங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக நீங்க ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? பலகுடன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக இந்த நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் பாத்திமா தஸ்லீன் அவர்கள், தஸ்லிமா பாத்திமா அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? இல்ல அவருடைய தந்தை முத்து, சகோதரர் முத்து அவர்கள் நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? காயிதே மில்லத் நகர் இருக்கு, அந்த பகுதியில எத்தனை பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டு கொடுங்க. சின்ன பசங்க, வாலிபர்கள் எல்லாம் ரொம்ப வேகமா வண்டி ஓட்டுறாங்க, குழந்தைகள் எல்லாம் பக்கத்திலேயே இருக்கிறதுனால ஓடி வர்றாங்க, அதுல வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய குழந்தைகள் விபத்துல மாட்டுறாங்க, நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டு கொடுங்கன்னு பல வருஷமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களால போட்டு கொடுக்க முடிஞ்சுதா? சொர்ணபுரி லேஅவுட், கோம்பை தோட்டம்னு சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளுமே நாரி கிடக்குது. ஐயா குப்பை ஒழிக்கிறது இல்ல, டிச்சு ஒழிக்கிறது இல்ல, வீட்டிலிருந்து கொடுக்கக்கூடிய குப்பைகளை கூட வாங்கி கொண்டு போறது கிடையாது. இவ்வளவு மோசமான நிலையில இருக்குது. கோம்பை தோட்டம் பெட்ரோல் பங்குக்கு பக்கத்துல புதுசா ஒரு ரோடு போட்டிருக்கீங்களே, பாலம் கட்டி இருக்கிறீங்களே, ஸ்கூல் ரோட்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த தெருவிளக்கு இல்லாம இருந்ததுனால ஒருத்தரோட வண்டியை திருடிட்டு போனாங்க. அதே பகுதியில தினமும் நைட்டு ஒரு பத்து இருபது இளைஞர்கள் அந்த இடத்துல கஞ்சா குடிச்சிட்டு போதையை போட்டுட்டு போற வர மக்கள் கிட்ட எவ்வளவு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு அனாச்சாரங்கள் அந்த பகுதியில நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக நாற்பத்தைந்தாவது வார்டினுடைய கவுன்சிலர் தஸ்லிமா பாத்திமா அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? வெங்கடேஸ்வரா நகர் போங்க, மக்கள் எல்லாரும் கொதிச்சு நிக்கிறாங்க. கவுன்சிலரை நாங்க தேர்தல் நேரத்துல ஓட்டு வாங்க மட்டும்தான் பார்த்தோம், ஓட்டு வாங்கிட்டு போனவங்களை இன்னைக்கு வரைக்கும் காணோம்னு புலம்பிட்டு கிடக்குறாங்க. ஆர்ஓ வாட்டர் இத்தனை இந்த வார்டுக்குள்ள வச்சிருக்கீங்கல்ல, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மக்களுடைய வரி பணத்துல செலவு பண்ணி நீங்க அந்த ஆர்ஓ வாட்டர் வச்சிருக்கிறீங்கல்ல, எத்தனை ஆர்ஓ வாட்டர் வேலை செய்யுது, எந்தெந்த இடத்துல வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளாவது பகுதி மக்கள் கிட்ட போய் நான் இந்த வார்டுல எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களே, நீங்க ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சு கவுன்சிலரா இருக்கிறேனே, உங்களுடைய பிரச்சனை என்ன இருக்குங்கிறத கேட்கறதுக்காகவாவது ஒரே ஒரு நாள் இந்த வார்டுடைய கவுன்சிலர் மக்கள் கிட்ட போய் குறை கேட்டிருக்கிறீங்களா? இந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, நான் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு கேட்டிருக்கீங்களா? நீங்க வெளியே வந்திருக்கிறீங்களா? முதல்ல நகர் மேட்டு மேலைங்க குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. எல்லா திருப்பூருடைய பல வார்டுகள்ல இருந்து எல்லா வார்டுல இருந்து எடுத்துட்டு வர குப்பைகளை எல்லாம் கொண்டு வந்து சத்யாநகர் பாலத்து மேல கொட்டுறாங்க. இதுவே பெரிய சுகாதார சீர்கேடு. அதையும் தாண்டி அந்த குப்பைகளை அங்கேயே வச்சு தீய பத்தி விடுறீங்க. பின்னாடி மூவாயிரம் குடும்பம் இருக்கு, மூவாயிரம் குடும்பம் இருக்குது சத்யாநகருடைய பகுதியில். எத்தனை பெரியோர்கள், எத்தனை குழந்தைகள் வந்து மூச்சடைப்புனால தவிக்கிறாங்க தெரியுமா? மூச்சு விட முடியல அவங்களால, அந்த குப்பைகளுடைய புகையினால, அந்த நாத்தத்துல அவங்களால சரியா சோறு திங்க முடியல. எத்தனை மக்கள் கதறாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? நாளாவது வெளியே போனாதானே தெரியும். ஒரு நாளாவது உங்க வார்டு பகுதிக்குள்ள இறங்கி ஒவ்வொரு வீடா போய், ஏங்க நீங்க எல்லா பகுதிக்கும் வர வேணாங்க, ஒரே ஒரு ஏரியால ஒரே ஒரு தெருவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வீட்டுக்குள்ள போய் உங்க பகுதியில என்ன பிரச்சனை இருக்குது, உங்க வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு ஒரே ஒரு நாள் இந்த நாலரை வருஷத்துல ஒரு நாள் நீங்க கேட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் எதுவுமே கேட்கல. எந்த ஒரு நலனுமே இந்த பகுதி மக்களுக்காக செஞ்சு கொடுக்கல. இன்னைக்கு உங்களுடைய இந்த நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலருடைய தந்தையாக இருக்கக்கூடிய சகோதரர் முத்து அவர்கள் தொடர்ச்சி இது மூணாவது முறையா இன்றைக்கு ஒரு வீடியோ போடுறாரு. திருநாய் பிரச்சனைக்கு என்ன காரணம்? திருநாய் பிரச்சனை திருநாய் பிரச்சனைன்னு வார்டு மக்கள் எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம், எங்க பகுதியில வந்து இறைச்சி கடைகள் இருக்குது, எங்க பகுதியில பிரியாணி கடைகள் இருக்குது, அவங்க எல்லாம் கொழுப்புகளை எல்லாம் தூக்கி ரோட்ல போடுறதுனால தெருநாய்கள் இங்கேயே சுத்திட்டு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் நியாயமா? ஒரு மக்கள் பிரதிநிதியுடைய தந்தை பேசக்கூடிய பேச்சா இதெல்லாம்? தெருநாயுடைய பிரச்சனை இந்த வார்டுல மட்டும் இல்ல, திருப்பூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நாடு முழுக்க இருக்குது. எல்லா இடங்களிலும் தெருநாய் பிரச்சனை இருக்குது. மாநில அரசாங்கத்திலிருந்து மத்திய அரசாங்கம் வரை தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு சரியான ஒரு தீர்வு கொடுக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சாதாரண ஒரு இறைச்சி கடையையும் ஒரு பிரியாணி கடையும் காரணமா வைக்கிறீங்களே, இது என்ன ஒரு அரசியல் அறிவுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க நியாயமா மாநகராட்சியை பார்த்து நீங்க கேள்வி எழுப்பணும். எங்க பகுதியில தெருநாய் பிரச்சனை அதிகமா இருக்குது, அந்த தெருநாய்களை பிடிச்சிட்டு போறதுக்கும் தெருநாய்களுடைய அந்த கட்டுப்படுத்துறதுக்கும் தேவையான நடவடிக்கைகளை அதிகமா நீங்க எடுக்கணும்னு கேளுங்க. அதுதான் உங்களுக்கான நேர்மையாக நீங்க செய்யக்கூடிய பணியா இருக்கும், பகுதி மக்களுக்காக நீங்க செய்யக்கூடிய பணியா இருக்கும். நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அந்த தெருநாய்களை வந்து காப்பகத்துல கொண்டு போய் வைக்கணும், தெருநாய்களை வந்து கருணை கொலை செய்யலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அதை பத்தி பேசுங்க மாநகராட்சி கிட்ட. ஏங்க எங்க மற்ற எல்லா வார்டு இல்லாத அளவுக்கு நாற்பத்தஞ்சாவது வார்டுல தெருநாய்கள் நூற்று கணக்கில் இருக்குது, எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால அரசாங்கம், மாநகராட்சி நிர்வாகம் எங்கள் பகுதியில் தெருநாய்களை கருணை கொலை செய்ய வேண்டும்னு சொல்லுங்க. இல்ல அந்த தெருநாய்களை எல்லாம் எடுத்துட்டு போய் காப்பகத்துல விடணும்னு சொல்லுங்க.
இதுதான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் பேசக்கூடிய, செய்யக்கூடிய, சொல்லக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு உங்களை நம்பி நீங்க இந்த மக்களுக்கு நல்லது செய்வீங்கிறத நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட போய் நீ இறைச்சி கடை நடத்துறதுனால தான் இங்க நாய் வருது, நீ பிரியாணி கடை நடத்துறதுனால தான் இங்க நாய் வருதுன்னு சொல்லி அதையெல்லாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்றீங்களே, இறைச்சி கடைகளை அப்புறப்படுத்தணும்னு சொல்றீங்களே, இந்த பகுதி மக்களுடைய வருவாய் என்ன ஆகிறது? பிஜேபியினுடைய சங்கிகள் தான் இன்னைக்கு இறைச்சி கடைகளை வந்து காலி செய்யறதுக்காக பல்வேறு உருட்டுகளையும் பிரட்டுகளையும் சொல்லி இறைச்சி கடைகளை கடைகளை மூடணும்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் சொல்றீங்க. அப்போ உங்களுக்கும் அந்த சங்கிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறத கொஞ்ச நேரம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசணும்னு நீங்க நினைக்காதீங்க. நாடு முழுக்க சங்கிகள் எதை பேசுறாங்களோ இந்த விஷயத்துல நீங்க அதைத்தான் பேசியிருக்கிறீங்க. அதனால உங்களுடைய நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைச்சி கடைகளை அப்புறப்படுத்தணும், பிரியாணி கடைகளை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி இனி ஒரு முறை கூட இந்த நாற்பத்தி ஐந்தாவதுனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் முஸ்லிமா பாத்திமா அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய சகோதரர் முத்து அவர்கள் இனி ஒரு முறை அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்பது எஸ்டிபி கட்சியினுடைய கோரிக்கையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. அதையும் தாண்டி நீங்கள் நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் இதுவரை சரி செய்யாத அனைத்து மக்கள் பணிகளையும் தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிக கூடிய விரைவில் எஸ்டிபி கட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் பொதுமக்களை எல்லாம் ஒன்று திரட்டி உங்களுக்கு எதிரான மிக கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம்.